அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக ஒன்று திரண்ட பதினாறு முன்னாள் அமைச்சர்கள். எடப்பாடி என்ன செய்ய போகிறார்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய செயல்பாடுகள் அவ்வாறு இல்லை என்றே கூறப்படுகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தலை விட நாங்கள் மூன்று சதவீதம் அதிகமாக வாக்குகளை பெற்றுவிட்டோம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தலில் பத்தொம்போது சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் இருபத்தி இரண்டரை சதவீத வாக்குகளை பெற்றுவிட்டோம். எனவே முன்பை விட அதிமுக இப்பொழுது வலிமையாகவும் உள்ளது, வளர்ந்தும் உள்ளது என கூறியிருந்தார். அவர் கூற்றின்படி அப்படியே எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அதிமுகவிற்கு ஒரு எம்பியாவது கிடைத்திருந்தார் தேனி தொகுதியிலிருந்து. ஆனால் இந்த முறை ஒரு எம்பி கூட அதிமுகவிற்கு கிடைக்கவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு போட்டியிட்ட தொகுதிகள் குறைவு. இப்பொழுது முப்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக போட்டியிட்டது. அதிலும் எஸ்டிபிஐ கட்சி, புதிய தமிழகம் கட்சிகள் இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட்டது. அப்படியென்றால் மொத்தமாக முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் அதிமுக நேரடியாக போட்டியிட்டதாகவே வைத்து கொள்ள வேண்டும். எப்படி பார்த்தாலும் அதிமுகவினுடைய வளர்ச்சி என்பது இல்லை என்றே விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுகவானது ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்தை பெற்றது, வெறும் ஐந்தாயிரம் வாக்குகளை பெற்று. இவை அனைத்தும் அதிமுகவினுடைய உட்கட்சி பூசலுக்கு வழிவகுத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இதனை அறிந்து கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்து ஆலோசிப்பதற்காக அதிமுகவின் தலைமையகத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியாக அழைக்கப்பட்டு ஆலோசனையும் செய்து வருகிறார். இதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமியிடம் தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், C V Shanmugam, Natham Viswanathan, K P Anbazhagan என்ற ஆறு முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக ஒருங்கிணைத்தால் மட்டுமே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும், இல்லையேல் அதிமுக மிகப்பெரிய தோல்வியையே சந்திக்கும், தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது, ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்தில் அதிமுகவிற்கு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் இருந்தது. தற்பொழுது அது பாதியாக குறைந்துவிட்டது. எனவே இவற்றை உணர்ந்து அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறியதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட சி வி சண்முகம், வேலுமணி போன்ற முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பது மட்டுமே அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு உகந்தது, அதனை நீங்கள் யோசித்து முடிவு செய்யுங்கள், நாங்கள் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கின்றோம் என்று கூறிவிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் இது வெளியே தெரியாதது போன்றே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் காட்டிக்கொண்டு வருகிறார். இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை என்றும் கூறி வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிராக இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பதினாறு முன்னாள் அமைச்சர்கள் ஒன்று கூடி உள்ளதாகவும் இவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டியது வேலுமணிதான் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற குரல் ஒலிக்கும்போது எல்லாம் எடப்பாடி பழனிச்சாமி தனது தீவிர ஆதரவாளர்களான ஆர் பி உதயகுமார், ஜெயக்குமார் மற்றும் கே பி முனுசாமி போன்றோர்களை வைத்து சசிகலா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களை விமர்சனம் செய்யவும் வைத்துள்ளார். இவற்றை அதிமுகவினுடைய தொண்டர்கள் ரசிக்கவில்லை என்பது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் தெரியும். இருப்பினும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தற்பொழுது கலக்கத்தில் உள்ளதாகவே கூறப்படுகிறது. அதிமுகவை பொதுக்குழுவை கூட்டி நாம் கைப்பற்றி விட்டோம், அதே பொதுக்குழுவை வைத்தே ஒபிஎஸ் அவர்களை வெளியேற்றிவிட்டோம், இனிமேல் அதிமுக நமக்கு மட்டுமே, இனிமேல் அதிமுகவில் நாம் வைத்ததுதான் சட்டம், ஏனெனில் நாம் பொதுச் செயலாளராக மாறிவிட்டோம், அதிமுகவின் அனைத்து அதிகாரமும் பொதுச் செயலாளருக்கே உரியது, அதிமுக என்பது நமது கட்சி என்ற மனநிலையில் எடப்பாடி பழனிச்சாமி இருந்ததால்தான் மக்களவைத் தேர்தலின் கூட்டணியின் பொழுதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மறுத்தார். முன்னாள் அமைச்சரான முன்னாள் அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றபோது சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்று கூறினார்கள். இவற்றை எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என அறிவித்தார். அதற்கு அவர் கூறிய காரணம், சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டுகளும் பட்டியலின மக்களினுடைய ஓட்டுகளும் அதிமுகவிற்கு தொடர்ந்து கிடைப்பதில்லை. இவை அனைத்தும் தொடர்ந்து திமுகவுக்கே சென்று விடுகிறது. இவற்றை நாம் பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கக்கூடாது என்று கூறியிருந்தார். மேலும் ஜெயலலிதாவை பற்றி தவறாக அண்ணாமலை பேசிய போது கொதித்தெழாத அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா அவர்களை பற்றி தவறாக பேசிய போது கொதித்தெழுந்து கூட்டணியை முறித்து கொண்டார்கள். இது அப்பொழுதே விமர்சனமும் செய்யப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது சசிகலா அவர்களும் அதிமுகவை கைப்பற்றுவதற்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த காலகட்டத்தில்தான் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்து வருகிறது. இவற்றை அடக்குவதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து வருகிறார். இவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக கூறினாலும் கூட செல்லூர் ராஜூ போன்றவர்கள் வெளிப்படையாகவே முக்குலத்தோர் சமுதாயம் அதிமுகவிற்கு எதிராக உள்ளது, இவர்கள் அனைவரும் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களையே ஆதரிக்கிறார்கள். நான் என்ன MGR ஆ அல்லது ஜெயலலிதாவா? என்னை பார்த்தவுடன் மக்கள் வாக்களிப்பதற்கு அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதைத்தான் செய்வார்கள். அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள். மேலும் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான அசைன்மெண்ட் பியூஷ் கோயல் மூலமாக எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், எஸ்பி வேலுமணி தான் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான அனைத்து வேலைகளை செய்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. எஸ்பி வேலுமணி ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருந்து வரக்கூடியவர். தங்கமணியும் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருந்து வரக்கூடியவரே. எனவே இவர்கள் இருவரும் தான் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள் என்றும், இவர்களுக்கு ஆதரவாகத்தான் தற்பொழுது பதினாறு அமைச்சர்களையும் இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூட்டியுள்ளார்கள் என்றும், எடப்பாடி பழனிச்சாமி மேலும் இவற்றை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு எதிரானவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும், எடப்பாடி பழனிச்சாமி இதனை உணர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வழியை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறப்படுகிறது. நன்றி.